படிப்படியான வளர்ச்சிதான் வாழ்வில் சிகரம் போல் உறுதியாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் வேகமாக வளர்றதை விட படிப்படியாக வளரும்போது தான் நீங்கள் அற்புதமான மனிதனாக இந்த மண்ணில் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. படிப்படியாக வளரக்கூடிய ஒரு வளர்ச்சிக்கு எப்பொழுதுமே தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஏனென்றால் படிப்படியாக வளரும் வளர்ச்சி இருக்கின்றதல்லவா, அந்த வளர்ச்சி நீங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உயர்ந்த வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய கடுமையான உழைப்பால் நீங்கள் உயர்ந்த வளர்ச்சியாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். படிப்படியான வளர்ச்சி இல்லாமல் ஒரே அடியாக நீங்கள் விரைவில் வளர்ச்சி அடையும் போது நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி வேகமாக அடைகின்றீர்களோ அந்த அளவுக்கு வேகமாக வாழ்க்கையில் கீழே வரவும் முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வளர்ச்சி என்பது படிப்படியாக இருக்கும் போதுதான் அந்த வளர்ச்சியின் மகத்துவம் என்ன என்பதை உங்களுக்கு இந்த இயற்கை உணர்த்தும். இயற்கை என்பது ஒரு மனிதனை எப்பொழுதுமே அது கவனித்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த உலகில் எல்லோரும் எல்லா விஷயங்களையும் செய்துவிட முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதவியை இந்த இயற்கை கொடுத்திருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பை இந்த இயற்கை கொடுத்திருக்கிறது. யாருக்கு எப்படி சூழ்நிலைகளில் அவர்களை உயர்த்த வேண்டும் என்பது இயற்கைக்கு தெரியும். படிப்படியாக ஒருவனை உயர்த்துபவனுக்குத்தான் அந்த மகத்துவம் தெரியும் என்பதற்காகத்தான் இயற்கை ஒரு சில மனிதர்களை படிப்படியாக உயர்த்துகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். படிப்படியாக உயரும் உயர்வுக்கு எப்பொழுதுமே தனித்துவமான ஒரு மதிப்பு உண்டு. ஏனென்றால் படிப்படியாக உயரும் ஒரு மனிதன்தான் வாழ்க்கையில் நிலையாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நிலையான உயர்வுதான் எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் படிப்படியாக உயர வேண்டும் என்று நினைத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் நடத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.